சவனப்பா பூத்துல போச்சன ரொம்ப நாளா நினைச்சேன் இன்னைக்கு அப்பாஜே என்ன விட்டு மக ஒரு அவமான சின்னமாக இந்த ஊர்ல வாழ்றதை விட அவளுக்கு விஷத்து கொடுத்து கொண்டுறது வந்து எவ்வளவு மேல் கற்பதம் நீங்க இப்பதாம மாரியாத்த கோயிலுக்கு போயிருந்தேன் இந்த அபிஷேக பால் கொடுத்தாங்க அந்த அம்மா மனசு நினைச்சுக்கிட்டு இத சாப்பிடமா உன் பிரச்சனைக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிடும் உங்க திருப்திக்கா வேணா நான் இதை சாப்பிடுறேன் நீ சாப்பிடமா இதோ வந்துடுற தாயி மகமாயி நீங்களா வாங்கம்மா பசியா இருக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏதாவது சமைச்சிருப்பேன் கோயில்ல இருந்து கொண்டு வந்த அபிஷேக பால் தான் இருக்கு அபிஷேக பால்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்தாங்கம்மா சாப்பிடுங்க வயிறு குடிந்து போச்சு இந்த இந்த புண்ணியம் உனக்கு என்னைக்கும் பாதுகாப்பா இருக்கும் நான் போயிட்டு வரேன் மன்னிச்சு அவமான முடியாமல் அபிஷேக பல விஷயத்தை தெரியாம காய் கொடுத்துட்டேன் நடக்கூடம் தெரியாமல் அப்படியான பச்சை குழந்தை மாதிரி சிரிக்கீங்க பள்ளியில விஷம் கொண்டிருக்கிற பாம்பையே நெஞ்சில ஆபரணமா சுமந்துகிட்டு இருக்கிற எனக்கு பாலும் விஷமும் பயக்கத்துல ஒண்ணுதான் நான் உன் வீடு தேடி வந்து கையேந்தி பிச்சை கேட்டதே உன்னை விஷமுறிவு மட்டுமல்ல விதிமுறை போச்சு நீ வேதனை விடுபட்டுட்டோதனை ஆட்ட கடந்துட்ட இனி உன் வாழ்க்கையே ஒரு வளர்பிறதா எல்லாம் ஆசிர்வாதமா மகமாயி உன்னை மனசார ஆசீர்வதிச்சுட்டா மனம் போல மாங்கல்யம் நீங்கள் சொல்லும் பதிலை பொறுத்துதான் இந்த வழக்கின் தீர்ப்பு இருக்கிறது கொலை செய்யப்பட்ட அந்த இரவு நீங்கள் வெகுநேரம் கழித்து வீடு திரும்ப இருக்கிறீர்கள் என்றும் அப்போது படபரப்பும் நடுக்கமும் உங்களிடம் காணப்பட்டது என்றும்

என்ப என்னை பார்க்க தோட்டத்து வீட்டுக்கு வந்திருந்தான் நான் எவ்வளவோ மறுத்தோம் என்னை வற்புறுத்தி குடிக்க வச்சான் அவனை வழி அனுப்பிட்டு வீட்டுக்கு புறப்பட நடுராத்திரி ஆயிடுச்சு அதுவும் இல்லாம வழியில மாட்டு வண்டியோட அச்சானையும் முறிஞ்சு போச்சு வண்டியை அங்கேயே விட்டுட்டு குடிபோதையில தட்டு தடுமாறி திருமண நடந்து வந்துட்டு இருந்தேன் அப்போ thank mm -hmm. you நடக்க கூடாத தவிர நடந்து போச்சு என்னோட கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு குடி கற்பகத்தை கற்ப அழிச்சுட்டேன் அதுக்கு அப்புறம் தான் நான் செஞ்ச பாவமே எனக்கு புரிஞ்சுது ஐயோ ஒரு அப்பாவி பொண்ணை நாம கெடுத்துட்டுமே நினைச்சு துடிச்ச கழுத அந்த பொண்ணோட காலை பிடிச்சி கதறி மன்னிப்பும் கேட்டேன் அதுக்கு பரிகாரமா தான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க நினைச்சேன் ஆனா என்னுடைய குடும்ப கௌரவம் என் எண்ணத்துக்கு குறுக்கே நின்னுச்சு அதனால இந்த உண்மை ஊருக்கு தெரியாம மறைச்சிட்டேன் ஆனா சகலத்துக்கும் சாட்சியான சமயபுரத்து மாரியம்மா அதே ராத்திரி நடந்த ஒரு கொலப்பையை ஏ மேல சுமத்தி ஏவாயா அந்த உண்மையை ஒத்துக்க வச்சுட்டான் ஐயா நான் செஞ்ச பாவத்துக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க ஆனா என குலகாரன் மட்டும் சொல்லாதீங்க ஐயா தயவு செஞ்சு என குலகாரன் மட்டும் சொல்லாதீங்க சொல்லாதீங்க நீங்க கொலை செய்யலன்னா வேற யாரு அந்த ஐயனார கொண்டு இருக்க முடியும் நான் சொல்றேன் குல செஞ்சது யாருங்க எனக்கு தெரியும் ஆமாங்க எனக்கு தெரியும் என் கூட வாங்க நான் காட்டுறேன் வாங்கையா நீ ஊமையாச்சே உனக்கு எப்படி பேச்சு வந்துச்சு முதல்ல குலச்செஞ்சது யாருங்கிறது நான் காட்டுறேன் வாங்கையா வாங்க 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 என்னப்பா இது கொலகாரனை காட்டு கோயிலுக்கு கூட்டு வந்து நிக்கிறேன் அந்த கொலகாரி இருக்கிற இடம் இந்த கோயில் என்னப்பா சொல்ற ஆமாங்க செய்யறதெல்லாம் செஞ்சு சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காள இந்த சமயபுரத்தா அந்த ஐயனோட கொலை செஞ்சா நான் சொல்றது சத்தியங்க இந்த ஆலயத்துல கிடைக்கிற உயிர் நீயா இந்த இப்படி ஒரு ஊமையான உனக்கு பேசுற சக்தி கொடுத்ததே இந்த பராசக்தி அந்த தாயா இப்படி பேசுற ஆமாங்க நான் சொல்றதை நம்புங்க கோயில் வாசல்ல படுத்துட்டு இருந்த என்ன இந்த தாய் தான் தட்டி எழுப்பி டேய் நேரா கோட்டுக்கு போடா சமயபரத்தா தான் கொலை பண்ணாங்கிறத சொல்லுடான்னு எல்லாத்தையும் விவரமா என்கிட்ட சொன்னான் நான் ஊமைங்கிறது கூட மறந்து நேரா கோர்ட்டுக்கு போனேங்க என்ன அறியாம நான் பேசினேங்க உங்க எல்லாரும் இங்கே கூட்டிட்டு வந்தேங்க இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சமயபரத்தா தாங்க நான் இல்லைங்க நடந்ததை சொல்றேன் கேளுட்டீங்க ஒரு நாள் சிவனப்பா மாகாளியம்மன் கோயில் நகையை தேடி புதைச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்தான் அங்க அவனோட ஒரே மக கற்பகம் அலங்கோலமான நிலைமையில கெடுக்கப்பட்டு கிடந்த கோலத்தை பார்த்தான் அதுதான் அம்மன தொழுதான் அதுக்கப்புறம் நானேதான் நான் கொள்ளையடிக்க திட்டம் போட்டிருந்த கோவில் வேற வேறையவல்லாம் அவேஸ் பண்ணிட்டான்னு தெரிஞ்சு ராத்திரி முழுக்க சுத்திட்டு இருந்தேன் வேண்டாப்பா கோயில் நிறைய திருடுறது கொலபாதகத்துக்கு சமம் தொட்ட பாவம் தான் என் மகிட்டு போறதுக்கு காரணம் வழிபடு மறுபடியை கொண்டு போய் நான் கோயிலே பாவத்துக்கு பரிகாரம் தேட போறியா கூட மொத்த பாவத்தையும் முழுசா நானே ஏத்துக்கிறேன் சொல்லா பாண்டாண்டாண்டா நீ என்ன நெல்லுன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அலை கடல ஆக்ரோஷமா வீசுற காத்த சுழந்திட்டு பூமிய எதையுமே என்னால நிறுத்த முடியும் நிறுத்தினத செயல்பட முடியும் என்ன பார்த்தா கேக்குற என்ன தைரியம் வீண் ஆணவத்தால வழி மாறி போகாத இதுவரைக்கும் நீ செஞ்ச பாவங்கள் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால மன்னிக்கப்பட்டது இப்போ தர்ம உன்னை தண்டிக்க தயாராயிடுச்ச தண்டனையில் இருந்து நீ தப்பிக்கணும்னா தப்பான முறையில நீ அடைஞ்ச இந்த பொருளை இடத்துல ஒப்படைச்ச எனக்கே புத்தி சொல்றியா என்ன பத்தி உனக்கு சரியா தெரியாது சொந்த மறக்காது உனக்கு கொடுத்தவனா காப்பாத்துறவனா கடைசியில அந்த உயிரை எடுக்க போறவளா எிட்ட சொல்ற உயிர பத்தி சித்து விளையாட்டுலாம் என்கிட்ட வச்சுக்காத மந்திர தந்திர மாயாஜால பயந்தவன் நான் இல்ல ஆயிரம் தான் இருந்தாலும் கேவலம் ஒரு பொம்பளை தானே உன்னால என்ன என்ன என்னடா முடியும் கொலை செய்யப்பட்டார் அந்த கொலைப்படி இந்த மனித மேல சுமத்தப்பட காரணம் இவன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு அதிரி ஆச்சரியமாவும் இருக்கும் அதனால நிறைவேற்றப்பட்டது தர்மம் அழைக்கப்பட்டது அதர்மங்கிறது அன்னையை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும் பாவியான ஐயனார் அழைக்கப்பட்டா பாதிக்கப்பட்ட கற்பகம் வாய வைக்கப்பட்டா அதுக்கு என் பக்தையான நீதிபதி மகேஸ்வரிய ஒரு கருவியா நான் பயன்படுத்திக்கிட்டேன் நீ பயன்படுத்திக்கிட்டியா அப்படின்னா நீ நானா நாயகியே சமயத்தில் காக்கும் நாரணியே சமயபுரத்தே நாயகியே சமயத்தில் காக்கும் நாரணியே காரணியே பவதாரணியே அன்னபூரணியே சமயபுரத்தே நாயகியே சமயத்தில் காக்கும் நாரணியே ிய பேர்க்கி காப்பாய் நிற்கும் தயவல்லவோ புரியவர் கருளும் பெரிய பாணயத்தில் நகர் வாழும் தாயல்லவோ காப்பாய் நிற்கும் தயவல்லவோ புரியவர் கருடும் பெரிய வாழைய திருநகர் வாழும் தாயல்லவோ கேட்டை களையும் கோட்டை மாறியாய் சேலத்தில் வளரும் சுதரல்லவோ கடையும் ஓட்டை மாறியாய் சேலத்தில் வளரும் சுடரல்லவோ பார்ப்பதம் பொங்கல் படைப்பவர் குதம் போல விழியம் தவளல்லவோ சமயபுரத்து நாயகியே சமயத்தில் காக்கும் நாரணியே அழகாய் வளம் மறுப்பேற்காட அமர்ந்த அருள் அல்லவோ திரு இருவேற்காட அமர்ந்த அருள் அல்லவோ ஆலயம் மன திருப்பெயர் விளங்க அருமறை பாடும் பொருள் அல்லவோ தருமத்தை காப்பாள் புயர்களை தீர்ப்பாள் துர்கை பவானி அவள் அல்லவோ கர்மத்தை நீக்கி கவலையை போக்கி கை கொடுக்கு குளிர் நிழலல்லவோ சிம்மாவாகி நீ மோகினி கல்யாணி கல்யாணி கமலாபாசனி கோபினி காலபயங்கரி வந்தவாபினி காளபயங்கரி காமாட்சி காளபயங்கரி காமாட்சி ஜனனி தே அங்கரீஸ் வரிமீன் ஆட்சி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சர்வத்திற்கும் இங்கரீசாட்சி